தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா. தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா. என்னை சூழும் துன்பங்கள் கணையாக வரும்போது துணையாகி என்னையாள்பவா. என்னை சூழும் துன்பங்கள் கணையாக வரும்போது துணையாகி என்னையாள்பவா. மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதிங்கு, மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதிங்கு குணமாக்க வருவாயப்பா, என்னை உனதாக்கி அருள்வாயப்பா.
தந்தை மகன் தூயாவியார் பெயராலே.
ஆ
நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையானது இரண்டு புனிதர்களுடைய திருத்தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றது. புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோபு இவர்களுடைய விழாக்கள். மறைசாட்சிகளுடைய இரத்தம் திருச்சபையின் வித்து என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே பிலிப்பு, யாக்கோபு இவர்கள் இருவரும் மறைசாட்சிகளாக தங்கள் உயிரை கையளித்தார்கள். இதிலே பிலிப்பு இயேசுனுடைய தனிப்பட்ட அன்பை பெற்றவர். பிலிப்பும் யாக்கோபும் இயேசுனுடைய சீடர்கள். பனிரெண்டு திருத்தூதர்களிலே இவர்களும் இடம்பெறுகிறார்கள். பிலிப்பு கலிலேயாவில் உள்ள ஒரு கடற்கரை ஊரை சார்ந்தவர். என்னை பின்பற்றி வா என்று இயேசு சொன்ன உடனே பிலிப்பு இயேசுவை பின் செல்கின்றார். நதனியேல் என்பவரை இயேசுவிடம் அழைத்து வந்து அவரையும் இயேசுடைய சீடராக மாற்றியவர். பல்வேறு கட்டங்களிலே இவர் இயேசுவோடு நெருங்கிய உறவு கொண்டவர். ஆண்டவர் இயேசு ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் பகிர்ந்து ஐயாயிரம் கொடுத்த நேரத்திலே இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஒரு சிறு துண்டு கூட வராதே என்று, ஒரு ஆளுக்கு ஒரு சிறு துண்டு கூட கிடைக்காது என்று சொன்னவர். அதோடு மட்டுமல்ல, கிரேக்கர்கள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று வந்தபோது அந்திரேயாவிடம் அவர்களை அழைத்து கொண்டு சென்று இயேசுவிடம் பேசுவதற்கு வழிவகுத்து கொடுத்தவர். இப்படியாக இயேசுவினுடைய தனிப்பட்ட ஒரு அன்பை பெற்றவர். பல்வேறு இடங்களிலே இயேசு உயிர்த்த பிறகு சென்று நற்செய்தியை அறிவித்தார். அவர் சிலுவையிலே அறைந்து கொலை செய்யப்பட்டு மறைசாட்சியானார். ஒரு சிறந்த நற்செய்தியாளர். யாக்கோபு என்ற புனிதர், அவரும் இயேசுவினுடைய ஒரு சீடராக இருந்தவர். ஆண்டவர் இயேசுடைய திருத்தூதர்கள் பட்டியலிலே இடம்பெறுகிறாரே தவிர வேறு ஒரு இடமும் அவரை பற்றி சொல்லவில்லை. ஆனால் திருத்தூதர்கள் பணிகள் நூலிலும் பவுலடிகளாருடைய திருமடல்களிலும் இவரை பற்றி அதிகமாக வருகின்றது. யாக்கோபு ஒரு திருமுகத்தை எழுதி கடவுளுடைய பல்வேறு பண்புகளை அந்த திருமுகத்தின் வழியாக வெளிப்படுத்தியவர். இவர்கள் இருவருடைய திருவிழாவையும் ஒரே நாளிலே திருச்சபை கொண்டாடுவதற்கு காரணம், திருத்தந்தை மூன்றாம் ஜான் இவர்கள் இருவருக்கும் சேர்த்து ஒரு கோயிலை கட்டினார். அன்றிலிருந்து இவர்கள் இருவருக்கும் ஒரே நாள் திருவிழா எடுக்கப்படுகின்றது. இந்த யாக்கோபு என்பவர் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்டவர். ஆயராக எருசலேமிலே இருந்தவர். பல்வேறு பிரச்சனைகளுக்கு திருச்சபையிலே தீர்வு கண்டவர். எனவே இவர்கள் இருவரும் தங்கள் உயிரை திருச்சபைக்காக கையளித்து நற்செய்தியாளர்களாக திகழ்ந்தார்கள். எனவே இவர்களுடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே நாமும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம், கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்வோம், கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம் என்ற உணர்வோடு இத்திருப்பலியிலே பங்கேற்போம். சகோதரிகளே, சகோதரர்களே, தூய மறை நிகழ்வுகளை தகுதியோடு கொண்டாட நமது பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவனிடமும் சகோதரர் சகோதரி உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதர சகோதரிகளே உங்களிடம் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலால் கடமையில் தவறியது.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும்.